அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai new promo. நிலா உங்களுக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்றாங்க. சர்ப்ரைஸ், அது என்னது அப்படின்றாங்க. காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறாங்க. என்னதுங்க இது? இல்லை நாளைக்கு இன்டர்வியூக்கு போகணும் இல்லையா, அதுதான் போட்டுட்டு போகிறதுக்காகன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஏங்க நைட்டியை போயிட்டு போட்டுட்டு போவாங்களான்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க இன்னொன்று இருக்குது, இன்னொன்று என்னது அப்படின்றாங்க. இன்னொன்றுமே காமிக்கிறாங்க. இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் இது மாதிரி தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஏங்க இதெல்லாம் போய் இன்டர்வியூக்கே போட்டுட்டு போக முடியுமா சொல்லுங்கன்றாங்க. நைட்டியை வாங்கிட்டு வந்திருக்கீங்களே சோழன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வந்து அப்படியேங்க இதை போட்டுட்டு போக முடியாதா, நீங்களே சொல்லுங்கள், இதை எப்படி போட்டுட்டு போக முடியும்? சுடிதார் இது மாதிரி எல்லாம் தான் வந்து போட்டுட்டு போக முடியுமான ட்ரெஸ் எல்லாம் நைட்டியை போட்டுட்டு போனால் வேலைக்கே சேர்த்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி நல்லா ஃபன் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு சாரிங்க எனக்கு தெரியல, அதனால தான். சரி இருக்கட்டும், நான் உங்களை கேட்கலையேங்க, ஏங்க இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க? சரி உங்களுக்காக வாங்கி தரலாமே நினச்சேன்றாங்க. எனக்காக நீங்கள் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேண்டாம் சோழன்றாங்க. பார்த்துக்கலாம் விடுங்கன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சோழன் இருந்துட்டு இல்லை நிலாவுக்கு எப்படியாச்சும் இன்டர்வியூக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை நான் வாங்கி தரணுன்றாங்க. எப்படி வாங்கி தரதுன்னு தான் புரியலையேன்றாங்க. இருந்தது இது வேறு இது பண்ணிட்டு சரி இது மாற்றிட்டு வச்சேன்னா நிலாவுக்கு வேறு ஏதாச்சும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சோழன். நிலா இருந்துட்டு நம்மளுக்காக சோழன் இவ்வளோ யோசிக்கிறாங்க, ஆனால் பாவம் இருந்தாலையும் அவங்க பண்ணுறதெல்லாம் சேட்டையாக இருக்குன்ற மாதிரி நிலா எல்லாம் ரசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.